ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். எங்கள் பொன்னியுமே வந்து எப்பவுமே பிரீத்தி கூட இனிமேல் சக்தி இருக்கவே கூடாதுங்கிறத முடிவு பண்ணிடுறாங்க. அதே நேரம் அதுக்கு காம்படிஷனாக இந்த பக்கம் பிரீத்தியுமே வந்து இனிமேல் சக்தியை விட்டு பிரியக்கூடாது, எப்பவுமே அவர் நம்ம கூட தான் இருக்கணும் அப்படிங்கிறதையுமே அவங்களும் முடிவு பண்ணிக்கிறாங்க. அதுக்கு எது மாதிரி எப்பவும் போல ஆஃபீஸ் கிளம்புறப்போ இந்த பக்கம் சக்தி கிட்டேயுமே ரொம்ப வந்து க்ளோஸாக பேசிட்டே வராங்க. இதை பார்த்த பொன்னியுமே வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆயிட்டு இந்த விஷயத்துல கண்டிப்பாக வந்து பிரீத்தியை நம்ம வந்து தோக்கடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தினால டேரெக்டாக சக்தி கிட்டேயும் போயிட்டு இந்த மாதிரி வந்து சக்தி நான் கொஞ்சம் காய் வாங்க போகணும், என்னை மட்டும் கொஞ்சம் மார்க்கெட்டில் விட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்த பக்கம் சக்தியுமே இருந்துட்டு என்ன பொண்ணு பேசிட்டு இருக்க, சொல்லப்போனா நீ வந்து மார்க்கெட்டுக்கு போக வேண்டியது இந்த பக்கம் போகணும், நான் வந்து இந்த சைடு ஆஃபீஸ்க்கு ரைட் சைடு போகணும், சொல்லப்போனா நம்ம ரெண்டு பேரும் போற தூரம் சம்மந்தமே இல்லாம இருக்கே, எப்படி நான் உன்னை கூப்பிட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து பொன்னியுமே இருந்துட்டு இல்ல சக்தி, இந்த மாதிரி நீங்க ஆல்ரெடி சொன்னீங்கல்ல அந்த ப்ராஜெக்டை பிரீத்தியே இருந்தா பண்ண முடியும், ஆனா அதுக்கு வந்து நீங்க அவசியம் கிடையாது, நீங்க அதனால என்ன நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா பிரீத்தியே எல்லாத்தையும் பாத்துக்குவாங்கல்ல, அவங்க ரொம்ப திறமசாலி தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிரீத்தியை கொஞ்சம் ஏத்தி பேசுற மாதிரி பேசுறாங்க. அதே நேரத்துல சக்தியுமே தன்னை கொண்டு போய் விட்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துகிட்டு இல்ல சக்தி நீ வந்தாதான் கொஞ்சம் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பொன்னி கூட போகாம இருக்கிறதுக்காக கொஞ்சம் வித்தியாசமா பேச ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் இந்த பக்கம் சக்தியுமே இருந்துகிட்டு நீ சொல்றது கரெக்டா தான் பொன்னி, நான் இல்லைனாலும் கண்டிப்பா இந்த ப்ராஜெக்டை பக்காவா வந்து பிரீத்தியால பண்ண முடியும், சொல்லப்போனா இது எல்லாமே வந்து ஃபைல் பண்ணி ரெடி பண்ணது எல்லாமே பிரீத்தி தான், அதனால நான் கூட தேவை கிடையாது, கண்டிப்பா பிரீத்தி பண்ணிடுவா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க இருந்த சந்திரசேகருமே இருந்துகிட்டு சக்தி பொன்னி எப்பவுமே இந்த மாதிரி உன்னை கூப்பிட்டதே கிடையாது, இப்ப அவ வந்து உன்னை இந்த மாதிரி தனியா கூட்டிட்டு போய் கொஞ்சம் பேசணும்னு கூட கூப்பிடுவா, அதுக்காக நீ இந்த மாதிரி பொன்னியை விட்டுட்டு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இந்த பக்கம் பொன்னிக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு. இதை கேட்டவொடனே சக்தியுமே இருந்துட்டு சரி ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா, நான் பொன்னியை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இந்த பக்கம் வந்து பொன்னியை கூட்டிட்டு இந்த பக்கம் காய் வாங்குறதுக்காக கிளம்புறாரு. ஆனா அதே நேரத்துல இங்க கார்த்திக்குமே இருந்துகிட்டு எப்பவும் போல பிரீத்தி மேல ஒரு சின்ன விருப்பம் இருக்கிறதுனால அவங்களுமே இந்த மாதிரி நான் பிரீத்தி ஆஃபீஸ் கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கார் எடுத்துட்டு இந்த பக்கம் அவங்களுமே இன்னொரு பக்கம் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இதே நேரம் இவங்க ரெண்டு பேருமே வேற வேற பக்கம் போகிறத பார்த்தோம்னா இங்க பிரீத்திக்கு பயங்கரமா கடுப்பாகுது. நான் என்ன நினைக்கிறேனோ அது எல்லாமே தடுக்கிறதுக்காக இந்த பொண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கா, சொல்லப்போனா அவ என்னோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பொன்னியோட எண்ணத்தையுமே இங்க பிரீத்தி புரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரத்துல பிரீத்தியுமே வந்து எக்காரணத்தை கொண்டு சக்தியை நான் உனக்காக விட்டு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் இல்லாத மாதிரி ஒரு பயங்கரமான மாற்றத்தோட அவங்களுமே வந்து கொஞ்சம் வித்தியாசமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து சக்தியும் பொன்னியும் சேர்ந்து கார்ல போயிட்டு இருக்கும்போது எப்பவும் போலயே வந்து பொன்னியுமே வந்து ரொம்ப பொலைட்டா பேசுற மாதிரி இந்த மாதிரி என்னை மன்னிச்சிருங்க சக்தி, சொல்லப்போனா நீங்க ஆஃபீஸ் போயிருப்பீங்க, இப்போ என்னால பிரீத்தியுமே வந்து தனியா போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரத்துல சக்தியுமே இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பொன்னி, சொல்லப்போனா பிரீத்தி எப்பவுமே அவ ஆட்டோக்கு தான் போவா, நான் தான் சரி வற்புறுத்தி இந்த மாதிரி என் கார்லயே வா, எதுக்காக ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸ் தானே போறேன்னு சொல்லி கூப்பிட்டு போவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ கேஷுவலா போயிட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த விஷயத்தையுமே சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு எப்பவும் போல அவங்க போயிட்டு இருக்கும்போது எங்க பொண்ணியுமே வந்து நீங்க அன்னைக்கு லைட் செட்லாம் போட்டு இந்த மாதிரி வந்து எங்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வந்தீங்கல்ல, அது என்ன விஷயத்த சொல்ல வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே பொண்ணு கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் சக்தியுமே தன்னோட மனசுக்குள்ள அப்பா சரியான டைம் அமைஞ்சிருச்சுப்பா, இப்ப நம்ம சரியா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பொண்ணுகிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனசுல இருக்கிற விஷயத்த இந்த பக்கம் பொண்ணுகிட்ட சொல்ல வராங்க. பட் ஆனா அந்த நேரம் திடீர்னு கவனம் மிஸ் ஆகி கரெக்டா குறுக்க வந்த ஒருத்தர் மேல இடிக்க போயிடுறாரு. அப்ப எதிரில் வர்றவரை இந்த பக்கம் வந்து சக்தியை கொஞ்சம் அசிங்கமா பேசுற மாதிரி பேசுறாரு. அப்ப சக்தியுமா அந்த நிமிஷம் அப்படியே தன்னோட மூடெல்லாம் கலைஞ்சு போயிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லிட்டு அவருமே வந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாரு.
அதே நேரத்துல பொன்னியுமே இருந்துட்டு என்ன மன்னிச்சிருங்க சக்தி, சொல்லப்போனா என்னாலதான் இப்படி உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் ஆயிடுச்சு, நான் உங்ககிட்ட பேசாம இருந்திருந்தேன் அப்படின்னா நீங்க கண்டிப்பா கார் ஓட்டிருப்பீங்க, நீங்க கவனமா கார் ஓட்டுங்க, மத்ததை நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அந்த விஷயத்தை சமாளிச்சு அவங்களுமே அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போய் சேர்றாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் எப்பவும் போல பொண்ணு வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாம் பக்காவா செக் பண்ணி ரொம்ப ஃப்ரெஷ்ஷான காய்கறி எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க சக்தியுமே வந்து பரவாயில்ல பொண்ணு, உனக்கு நிறைய திறமைகள் இருக்கு, ஒவ்வொரு விதமான காய்கறிகளும் நீ வித்தியாசமா கண்டுபிடிச்சு வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பொண்ணு கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்ப பொண்ணியுமே இந்த மாதிரி இந்தந்த காய்கறிகள்லாம் இப்படிதான் பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திக்குமே சொல்லி கொடுத்துட்டு எப்பவும் போல அவங்களுமே ஹாப்பியா இந்த பக்கம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க கார்த்திக் போட்டு பிரீத்தியை போட்டு அரு அருன்னு அறுத்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துட்டு தயவு செஞ்சு நான் தனியா கூட போயிடுறேன், என்னை இனிமேல் ரேப் பண்ணாலாம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கார்த்திக் கிட்ட சொல்லிட்டு அவங்களுமே உள்ள கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுமே காய்கறி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சக்தியும் பொண்ணியும் இந்த மாதிரி வந்து சரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரூமுக்கு போயிட்டு இந்த மாதிரி தூங்குறதுக்காக ஸ்டார்ட் பண்ற அதே நேரத்துல கரெக்டா இந்த பக்கம் பிரீத்தியுமே வந்து இங்க சக்தியும் பொண்ணியும் பிரிக்கிற மாதிரியே மறுபடியுமே அவங்களோட டோரை தட்டுறாங்க. இப்ப பொண்ணியுமே பயங்கரமான கோபத்தோட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது பிரீத்தியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ஸோட போய் இந்த மாதிரி கதவை திறக்கிறாங்க. ஆனா திறந்த உடனே பார்த்தா பிரீத்தி தான் நிற்கிறாங்க. அவங்களுமே வந்து இந்த பக்கம் பொண்ணு கிட்ட ஒண்ணும் இல்லை பொண்ணு, இந்த மாதிரி சக்தி கிட்ட ஒரு விஷயத்த நான் பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தி கிட்ட பேசுறதுக்காக ட்ரை பண்றாங்க. அப்ப இந்த பக்கம் பொண்ணியுமே இருந்துகிட்டு சக்தியே ரொம்ப டயர்டா இருக்காரு, நீங்க எதா இருந்தாலும் காலையில பேசிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க பிரீத்தியை அவாய்ட் பண்ண பாக்குறாங்க. ஆனா அதே நேரம் பிரீத்தியுமே இருந்துட்டு இல்ல பொன்னி, நான் கண்டிப்பா இந்த விஷயத்த அவர்கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையுமே மீறி இந்த பக்கம் உள்ள இருக்க சக்தி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி சக்தியுமே இருந்துட்டு ஓ அந்த கொல்கத்தா ஆர்டர் மேட்டரா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்க லேப்டாப் மட்டும் எடுத்துட்டு வா பிரீத்தி, அது எப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு, அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து இந்த மாதிரி ப்ரமோ ரெடி பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் பிரீத்தி கிட்டயுமே அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்ப எப்பவும் போல பிரீத்தி எல்லாத்துக்குமே தயாரா வந்த மாதிரி அந்த லேப்டாப்பையுமே எடுத்துட்டு வந்து இந்த பக்கம் சக்தி கிட்டயுமே கொடுக்குறாங்க. அப்ப சக்தியுமே எல்லாருமே வந்து ஒன்னா நம்புற மாதிரி இங்க பிரீத்தியுமே நம்பி தன்னோட பெட்ரூம்குள்ள வர வச்சு இந்த மாதிரி அவங்க கூடயே சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பொண்ணுக்குமே பயங்கரமா கோபம் வருது. அந்த கோபத்தை அடக்க முடியாம அவங்களுமே சரி அவங்க ஒர்க் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் ஹாலில் போய் தண்ணி குடிக்கிறதுக்காக போறாங்க. அங்க குடிச்சிட்டு இந்த பக்கம் பிரீத்தியை பத்தி ரொம்ப கோபமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அந்த ப்ராஜெக்ட்டை பத்தி எல்லாமே சொல்லி கொடுத்த உடனே இந்த பக்கம் பிரீத்தியுமே எப்பவும் போல சக்தியோட ரூம்ல இருந்து வெளியில வராங்க. அப்ப பொண்ணியுமே வந்து கண்டிப்பா இந்த விஷயத்த அவங்க கிட்ட நான் டைரக்டா பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா இந்த பக்கம் பிரீத்தியை கூட்டிட்டு போயிட்டு மொட்டை மாடியில போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இந்த பக்கம் பிரீத்தியுமே எப்பவும் போல வெள்ளந்தித்தனமா என்னாச்சு பொண்ணு, ஏதாவது என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப எங்க பொண்ணியுமே ரொம்ப கோபத்தோட ஏன் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா, சொல்லப்போனா நீங்க பண்றது எல்லாமே தப்பா இருக்கு, நீங்க பண்ற விஷயங்கள் எல்லாமே எனக்கு என்னன்னு தெரியும், அது மட்டும் இல்லாம நீங்க எதுக்காக இந்த வீட்டுல இருக்கீங்க, இந்த வீட்டை விட்டு நீங்க போகாம இருக்கிறதுக்கு உண்டான காரணம் வரைக்கும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் பிரீத்தியுமே வந்து பயங்கரமா ஆக்டிங் போடுற மாதிரி போட்டாலும் இங்க பொண்ணுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. ஆமா நான் இந்த வீட்டுல எதுக்காக இருக்கேன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டல, அப்ப நீயா இந்த வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து பிரீத்தியுமே ரொம்ப கோபத்தோட இந்த பக்கம் பொண்ணு கிட்ட பேசுறாங்க. அப்ப பொண்ணியுமே இருந்துகிட்டு இங்க பாருங்க பிரீத்தி, உங்களை பத்தி எனக்கு இந்த வீட்டுல சொல்லி ரெண்டு நிமிஷத்துல உங்களை விட்டு வெளியில அனுப்பிடுவேன், ஆனா அவ்வளவு சீக்கிரத்துல நான் உங்களை விட மாட்டேன், நீங்க பண்ண விஷயத்துக்கு எல்லாத்தையுமே ஆதாரத்தோட நிரூபிக்கணும், ஏன்னா ஜெயாத்தா உங்களை வந்து நூறு பர்சன்ட் நம்பிட்டு இருக்காங்க, அவங்களோட நம்பிக்கை நீங்க கெடுத்துட்டு இருக்கீங்க, உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதா என்னோட முதல் வேலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியுமே சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப எப்பவும் போல யதார்த்தமா இந்த பக்கம் சந்திரசேகரும் ஜெயாவும் டேரக்டா மொட்டை மாடிக்கு வராங்க.
அவங்களுமே காத்து வாங்குறதுக்காக தான் வந்திருப்பாங்க. அப்ப இந்த பக்கம் பிரீத்தியை பார்த்து இங்க பொன்னி பேசிட்டு இருக்க விஷயத்தை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆக்குறாங்க. சொல்லப்போனா அவங்களுமே கொஞ்சம் அரைகுறையா கேட்கறாங்க. பிரீத்தியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது தான் அவங்களோட முதல் வேலை அப்படின்னு சொல்லி சொன்னதை இங்க கரெக்டா ஆழமா கேட்டுறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வந்து பிரீத்தியுமே இருந்துக்கிட்டு அவங்க வர்றதையுமே கவனிச்சிடுறாங்க. கவனிச்சது மட்டும் இல்லாம எதுக்காக பொன்னி இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ இந்த பக்கம் பொன்னியுமே இருந்துக்கிட்டு நீங்க பண்றது எல்லாமே பாவம் தான், சொல்லப்போனா நான் தான் அந்த ஜோசியர்கிட்ட சொல்லி இந்த விஷயத்துல உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்ப ட்ரை பண்ணேன், ஆனா நீங்க அதுலயுமே எப்படியோ தப்பிச்சிட்டீங்க, உங்களோட கல்யாண மேட்ரு உங்களோட முடிவுன்னு சொல்லி நீங்க தப்பிச்சிட்டீங்க, ஆனா கவலைப்படாதீங்க, இந்த விஷயத்த நான் ஆல்ரெடி சக்தி கிட்டயுமே சொல்லியிருக்கேன், அதனால சக்தியுமே வந்து கூடிய சீக்கிரத்துல உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியுமே பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதை யதார்த்தமா கவனிச்சிட்டு இருக்க சந்திராவுக்கும் இந்த பக்கம் ஜெயாவுக்கும் பயங்கரமான ஷாக்கா இருக்கு. அதே நேரம் சந்திராவுமே பொன்னி பேசுறதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு, அவ வந்து இப்படிலாம் பேச மாட்டா, அவ இந்த மாதிரி பேசுறான்னா இந்த மாதிரி பிரீத்தி ஏதோ ஒரு விஷயத்த பண்ணியிருக்கா அப்படிங்கிறத அவருமே ஆழமா புரிஞ்சுக்கிறாரு. ஆனா இன்னொரு பக்கம் வந்து பிரீத்தியுமே ரொம்ப நாடகம் போடுற மாதிரி டக்குன்னு திரும்பி சந்திராவை பார்த்துட்டு இல்ல ஒண்ணும் இல்ல நாங்க சும்மா தான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியுமே லைட்டா கண்ணை தொடச்சிட்டு போற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஆக்டிங்கை போட்டுட்டு அங்கிருந்து நகரத்துக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா ஜெயாவுமே இருந்துகிட்டு இந்த பக்கம் பிரீத்தியோட கையை பிடிச்சிட்டு டேரக்டா பொன்னியை பார்த்து என்ன பொண்ணு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, சொல்லப்போனா நான் உன்னை எந்த அளவுக்கு நம்பிக்கிட்டு இருக்கேன், நீ போய் பிரீத்தி கிட்ட இப்படி பேசலாமா, அவ எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வீட்டுல இருக்கா, அவளை போய் இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்காக நீ சக்தியை பயன்படுத்துவியா, எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ இப்படி எல்லாம் பண்ண மாட்டியே, சொல்லப்போனா நீ இப்ப பண்ண விஷயத்தினால எனக்கு உன் மேல இருக்க நம்பிக்கையே உடஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஜெயாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதை கேட்டுட்டு இருக்கும்போது இந்த பக்கம் பொன்னியுமே இருந்துகிட்டு பிரீத்தியை பத்தியான உண்மைகளை இவங்க கிட்ட சொல்ல முடியாம பயங்கரமா கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இங்க பாருங்க அத்தை, உண்மையிலுமே உங்க பக்கத்துல இருக்க பிரீத்தி நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, அதை நான் என் வாயால சொல்ல மாட்டேன், ஆனா அவங்க பண்ற விஷயங்களை ஆதாரத்தோட உங்ககிட்ட நிரூபிப்பேன், அது வரைக்கும் என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜெயாவை பார்த்து இந்த பக்கம் பொன்னியுமே பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஜெயாவுமே கொஞ்சம் குழப்பத்தோடு இருக்கும்போது இங்க சந்திரசேகரமே இருந்துட்டு இங்க பாரு ஜெயா, அதான் பொன்னி சொல்லிட்டால பிரீத்தி மேல ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு சொல்றா, சொல்லப்போனா அவ ஆதாரத்தோட நிரூபிச்சா அப்ப யார் வெளியில போறதுன்னு முடிவு பண்ணிக்கலாம், அப்புறம் எதுக்காக இந்த மாதிரி வந்து நீ பொண்ணு கிட்ட வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் ஃப்ரீயா விடு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இந்த சைடு அட்வைஸ் பண்றாரு. இதை கேட்டோன்னா ஜெயாவுமே இருந்துகிட்டு எதுவுமே பேசாம சரி பிரீத்தி நீ கீழே போ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியுமே கீழே அமிச்சிடுறாங்க. எப்பவும் போல பிரீத்தி வரிச்ச வலையில இந்த பக்கம் பொன்னியுமே மறுபடியும் மாட்டிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல அவங்களுக்குள்ள இது வரைக்கும் வராத ஒரு பயங்கரமான கோபம் ஒண்ணு வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படியாவது ஒரு நாள் இந்த பிரீத்தி அந்த வீட்டை விட்டு ஆதாரத்தோட வெளியில அனுப்பணும், அவங்களோட முகத்திரையை கிழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுமே ரொம்ப வேகத்தோட இந்த பக்கம் கீழே இறங்கி வந்துடுறாங்க. அப்ப சந்திரசேகருக்குமே கொஞ்சம் டவுட் வந்து இந்த பக்கம் பொன்னியை தனியா மீட் பண்ணி என்னாச்சு பொன்னி, எதுக்காக இந்த மாதிரி நீ பிரீத்தி கிட்ட இப்படி பேசின, பிரீத்தி ஏதாவது பண்ணாளா அப்படின்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் பொன்னியுமே இருந்துக்கிட்டு எப்பவுமே எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம சந்திராட்ட ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக அவருமே சந்திரசேகர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வந்து சந்திரசேகருக்குமே புரிய வருது, அப்ப இன்னுமே பிரீத்தி சக்தி மேல ஒரு விருப்பத்துல தான் இருக்கா, அதனாலதான் உங்க ரெண்டு பேரையும் சேர விடாம இந்த மாதிரி தடுத்துக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அந்த விஷயத்த புரிஞ்சுக்கிறாரு. ஆனா அந்த விஷயத்த அவர் தனக்குள்ளே தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பொண்ணையுமே சத்தியம் வாங்கிடுறாங்க. ஏன்னா அத்தை கிட்ட சொன்ன மாதிரி கண்டிப்பா இந்த விஷயத்துல பிரீத்தியோட முகத்திரையை கிழிக்கிற மாதிரி அவங்களுக்கு எதிரான ஆதாரத்தை திரட்டி அதுக்கப்புறம் தான் இந்த பிரீத்தி இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ண சபதத்தையுமே சொல்றாங்க.
இது கேட்டோன்னே சந்திரசேகரே இருந்துக்கிட்டு எதா இருந்தாலும் பார்த்து பத்திரமா பண்ணுமா, நீ பண்ற விஷயத்தினால உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராம பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்திராவுமே அட்வைஸ் பண்றாரு. அதே நேரத்துல இந்த பக்கம் பொன்னியுமே இருந்துக்கிட்டு இது வரைக்கும் என்ன நல்ல பொண்ணியா நீ பார்த்திருப்ப, ஆனா என்னோட வாழ்க்கைக்கு நீ போட்டியா வரணும்னு ஆசைப்பட்டதுக்கு அப்புறம் இனிமேல் என்னோட பொன்னிக்குள்ள இருக்கிற ஒரு பயங்கரமான உருவத்தை நீ பார்க்க போற அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியுமே தன்னோட மனசுக்குள்ள ஒரு பயங்கரமான கோபத்தோட இங்க பிரீத்தி மேல இருக்கிற வெறியோட இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துகிட்டு இதுக்கு மேல நம்ம வந்து கூலா இருக்கக்கூடாது, இந்த பொன்னியை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு உண்டான வேலைகளை நம்மளும் செய்ய ஆரம்பிச்சிடணும், இவ்வளவு நாள் பொறுமையா இருந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் வந்து பொன்னியை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்காக அடுத்த கட்ட நடவடிக்கையில களை இறங்குறாங்க. சொல்லப்போனா இந்த போராட்டத்துல யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம இனி வரப்போற எபிசோட்ல பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற லெவல் வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.